இந்த மக்களிடையே பக்தியை ஊட்டியது, இந்த மக்களிடையே பக்தி பரவசத்துடன் பாட வைத்தது அனைத்தும் எங்களுடைய தனி பாடல்களே என்று சொல்வதில் உண்மையிலே பெருமையடைகிறேன் நடுவர்களே. முதலிலே கணபதியை அங்கே முன்வைத்து அங்கே வணங்கினார்கள். செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே, சிவகுல தவ கொழுந்தே என்னை என்றும் சீருடன் ஆள்பவனே, செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே, ஆதிக்கும் காரணனே பிள்ளை குல ஆனந்த பூரணனே, ஆதிக்கும் காரணனே எங்கள் குல ஆனந்த பூரணனே, கீதையை எழுதி தந்து பக்தர்க்கும் கீர்த்தி விநாயகனே, கீதையை எழுதி தந்து பக்தர்க்கும் கீர்த்தி விநாயகனே, செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. நடுவர் அவர்களே, எப்பொழுதெல்லாம் துன்பம் வருகிறதோ அப்பொழுது நாம் கூப்பிடுவோம், பிள்ளையாரப்பா, கந்தா, கடம்பா, சிவபெருமானே, எம்பெருமானே, நாராயணா என்று அழைப்பது எல்லோருக்கும் இயல்புதானே நடுவர் அவர்களே.
ஆ. ஆமா, வழக்கம் வழக்கம். ஆ.
அப்படிப்பட்ட இயல்பா இப்ப கூட அந்த பாருங்க, கேரள மாநிலத்திலே மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு அந்த வையநாட்டிலே நடந்தது.
ஆமா. ஆ.
அந்த இடத்திலே வெள்ளத்தால் அடித்து இழுத்து செல்லப்படுகிறார்கள். ஒரு பாட்டியும் ஒரு பேத்தியும் வெள்ளத்தால் இழுத்து செல்லப்பட்டு ஒரு காட்டுக்குள்ளே கொண்டு தள்ளிவிடுகிறது.
ஆ. ஆ.
ஆனால் தப்பித்தோம் என்று நினைத்தார்கள். அந்த இடத்திலே 4 யானைகள் நின்று கொண்டிருக்கிறது.
ஆ.
வெள்ளத்திலிருந்து தப்பித்து காட்டு யானைகளிடம் மாட்டிக்கொண்டோமே என்று அந்த பாட்டியானவள் கலங்கி, என்ற பிள்ளையாரப்பா என்னை காப்பாத்து அப்படின்னு சத்தம் கொடுத்தான்.
ஆ. அடையப்பா. என்ன ஒரு
அழைத்த உடனே அந்த குரலுக்கு ஓடோடி வந்து காப்பாற்ற வந்த அந்த யானை முகம்தான் அங்கே பாட்டியையும் பேத்தியையும் காப்பாற்றினார் என்றால் உண்மை. தூக்கிய தூதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க துணியும் மணியென கணீரென்றொலிக்க, தூக்கிய தூதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க துணியும் மணியென கணீரென்றொலிக்க, ஊற்றுக நல்லிசை உள்ளம் கழிக்க.
ஊற்றுக நல்லிசை உள்ளம் கழிக்க உண்மை ஞானம் செல்வம் கொளிக்க கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய்.
சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த இரவு முழுக்க அவங்களுக்கு எந்த சிரமமும் எந்த கஷ்டமும் இல்லாமல் அந்த யானை முகனாகவே வந்து பாதுகாப்பு அருளினான். அதுதான் அந்த பக்திக்கு கிடைத்த சிறப்பு. உண்மையிலே இப்போ சமீபத்திலே நடந்த சம்பவம் தான் அது.
ஆமா, நாம இன்னைக்கு ஒரு துன்பம் வந்த உடனே துவண்டு போகிறோம் நடுவர்களே. துன்பம் வந்தால் துவண்டு போகின்ற அந்த நேரத்தில் கூட நீ என்னை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்து வந்தால் நான் உன்னை நோக்கி உன்னை காப்பதற்கு 10 அடிகள் எடுத்து வைத்து வருவேன் என்று இறைவன் சொல்லியிருக்கின்றார், கீதையிலே சொல்லி இருக்கின்றார்.
கீதையிலே சொல்வார்.
அதை போல நீ எந்த தெய்வத்தை வணங்குகிறாயோ அந்த தெய்வத்தின் வடிவிலே உன்னை காப்பேன் என்று இறைவன் சொல்லியிருக்கின்றார். இன்னைக்கு திரை இசையில 1000 பாடல்கள் வந்தால் எங்களிடத்திலே 1000 கோடி பாடல்கள் பிறந்தது தனிப்பாடல்கள் நடுவர்களே. இல்லைன்னு சொல்ல முடியுமா? அழைத்த உடனே கூப்பிட்டா ஓடி வருவாளா, எங்க காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. அவளை கூப்பிட்டா ஓடி வருவாளா, எங்க காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. கூப்பிட்டா என் தாய கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவாள் நம்முடைய தாய் நடுவரவர்களே. படைத்தல் காத்தல் அருளல் என்று சொல்லக்கூடிய முத்தொழில்களையும் செய்து கொண்டிருக்கின்ற எம்பெருமான் சிவபெருமான் நமசிவாய மந்திரத்தை சொன்னால் எங்கிருந்தாலும் நம்முடைய உயிருக்கு ஒரு பங்கம் என்றால் ஓடோடி வந்து காப்பாற்ற வருகின்ற தெய்வம் எம்பெருமான் படைத்த சிவன். அந்த அந்த சிவனுக்கே 1000 பாடல்கள் நாங்கள் இன்றைக்கு கொடுத்திருக்கிறோமே. வாழும் காலம் சிறிதான போதும் அந்த வாழ்க்கை முழுதும் சிவன் துணை வேண்டும். யோகம் சோகம் எதுவான போதும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனபலம் வேண்டும். சிவகுருநாதனின் அருள் வேண்டுமே, சிவனனை இருப்பது ஜெயம் கூட்டுமே. அருணாச்சலம் அதை தொழ வேண்டுமே, அதனால் அனைத்தையும் பெற வேண்டுமே. பணிவோம் பணிவோம் நம சிவாயவே, பனியாய் குளிர்வான் சிவ சிவாயவே. நம சிவாய வாழ்கவே, நாதன் தாழ் வாழ்கவே, இமை பொழுதும் நம் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
ஹரவோம் நம சிவாய என்று ஓதிடும் அந்த ஐந்தெழுத்து என்றும் நம்மை ஆண்டிடும். ஹரவோம் நம சிவாய என்னும் மந்திரம் இந்த அகிலம் வாழ கண்டு கொண்ட தந்திரம். நடுவர் அவர்களே, நமசிவாய மந்திரம் அது நாவினுக்கு உகந்த நாமம் என்று சொல்லி இருக்கின்றார்கள் என்றால், நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுது கூட உன்னை நீங்காதான் தாழ் வாழ்க என்று அவனுடைய தாழ் பணிந்து அவனருளாலே அவனை வணங்கி துதிக்கின்ற அந்த அற்புதமான மொழி என்பது தனி பாடல்கள் தான் நடுவர் அவர்களே.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு பாருங்க, எந்த கோவில்களை எடுத்தாலும் சரி அங்கு ஒரு கொடிமரம் இருக்கும் நடுவர் அவர்களே.
ஆ ஆமா.
இந்த குல, அதாவது இந்த குலத்தையே காப்பதற்கு குல தெய்வமாக எல்லையிலே கோயில் கொண்டிருக்கின்ற அப்பன் கருப்பசாமி, சுடலைமாடன் என்றெல்லாம் அழைக்கின்றோம் இல்லையா, அந்த கருப்பசாமியை பற்றி கூட எங்கள் தனிப்பாடல்களிலே இன்றைக்கு உலகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ
திரை இசையில் வரவில்லை, ஆனால் திரை இசை இல்லாத காலத்தில் கூட, அதாவது திரை இசையில் மட்டுமல்ல, இந்த பாட்டை பாடினா அருள் வந்து ஆடிய ஆட்கள் கூட உண்டு நடுவர்களே.
ஆ
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே, அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே, காளிங்க மலடுங்களே கருப்பசாமி 5 மணி வல்லையங்களே, காளிங்க மலடுங்களே கருப்பசாமி 5 மணி வல்லையங்களே, அங்கே ஈட்டி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. நட்ட நடு சாமத்துல வெட்டருவா கையில் கொண்டு, நட்ட நடு சாமத்துல வெட்டருவா கையில் கொண்டு வேகமாக வாராரு நம்ம சொடல சாமி. நட்ட நடு சாமத்துல வெட்டருவா கையில் கொண்டு வேகமாக வாராரு நம்ம சொடல சாமி. அங்கே ஈட்டி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் என்னதே. மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி, மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி அலையெல்லாம் மறந்திருந்து ஆண்டு வரும் கருப்பசாமி. மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி அலையெல்லாம் மறந்திருந்து ஆண்டு வரும் கருப்பசாமி. அங்கே ஈட்டி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் என்னதே. காளிங்க மலட்டுங்களே கருப்பசாமி 5 மணி வல்லையங்களே, அங்கே ஈட்டி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் என்னதே.
நம்முடைய தட்சணத்தில் கூட பள்ளி கொண்டிருக்கின்ற நம்முடைய எம்பெருமான் வைகுண்ட சுவாமியை பற்றி இன்றைக்கு உங்களுக்கு நன்றாக தெரியும்.
ஆ
அந்த வைகுண்ட சுவாமிக்கு கோடான கோடி பாடல்கள் இப்பொழுது இறங்கி விட்டது என்றால் அத்தனையும் திரை இசையில் இடம்பெறாத பாடல்கள்.
ஆ ஆ ஆ
நடுவர்களே, நான் கூட, அதாவது அடியேன் கூட ஒரு 20 பாடல்கள் இன்னைக்கு ஒலிநாடாவிலே பாடியிருக்கிறேன்.
ஆ
இந்த பாடல்கள் திரை இசையில் வந்தது, அழகாக பாடியிருக்கிற நடுவர்களை. காவியநாதா வைகுண்டா என் கண்ணின் மணியே வைகுண்டா, காரணன் நீயே பூரணன் நீயே பூவண்டன் தோப்பில் அமர்ந்தவரே, காவியநாதா வைகுண்டா என் கண்ணின் மணியே வைகுண்டா, உன்னழகை தினமும் கண்டேன் என் மனதினில் தினமும் கண்டேன், உன்னழகை தினமும் கண்டேன் என் மனதினில் தினமும் கண்டேன். அன்பே அழகே ஆரமுதே வைகுண்டா, அன்பே அழகே ஆரமுதே வைகுண்டா, அறிவை சொல்வாய் என்னமுதே வைகுண்டா, காவியநாதா வைகுண்டா என் கண்ணின் மணியே வைகுண்டா. உண்மையிலே நடுவர்களே, ஒவ்வொரு அசைவையும் இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார். நாம் செய்கின்ற அத்தனையும் இன்றைக்கு நாம் செய்கின்ற நல்ல விஷயங்கள் அனைத்தையும் இறைவன் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார் என்றால் அவர் இந்த பூ உலகை பார்த்து கொண்டிருக்கின்றார். அற்புதமான ஒரு பாடலோடு நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். தேர் வருது தேர் வருது கும்பிட வாங்க, வைகுண்டர் தேர் வருது கும்பிட வாங்க, தேர் வருது தேர் வருது கும்பிட வாங்க, வைகுண்டர் தேர் வருது கும்பிட வாங்க. தெச்சணத்து சோலையிலே தேரும் வருகுது, தெச்சணத்து சோலையிலே தேரும் வருகுது, தென்மேனி சான்றோர்களை அழைத்து வருகுது, தென்மேனி சான்றோர்களை அழைத்து வருகுது. சிவ சிவ அரகர நாமம் என்று கேட்குது, சிந்தையிலே அவர் நாமம் சொல்லி சொல்லி வருகுது. சிவ சிவ அரகர நாமம் எங்கும் கேட்குது, சிந்தையிலே அவர் நாமம் சொல்லி சொல்லி வருகுது. தேர் வருது தேர் வருது கும்பிட வாங்க, வைகுண்டர் தேர் வருது கும்பிட வாங்க. அப்ப நடுவர் அவர்களே, படைத்த குருவின் பரிணாமம் சொன்னதென்றால் சடத்தை மிக காக்க தருணம் உதவி செய்வார் வைகுண்டர் என்று சொல்வதற்கு இணங்க நடுவர் அவர்களே, இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு மக்கள் மனதிலே பக்தியை ஊட்டியது, இறைவனை காணச் செய்தது, இறை பக்தியை எப்பொழுதும் நாமத்தை அவர்களுடைய நாவிலே ஒலிக்கச் செய்தது தனிப்பாடல்கள் தான், தனிப்பாடல்கள் தான் என்று.